அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் எங்கே இருக்கான்னு பார்த்த உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, பஸ்ஸில் தான் இருக்கோம். நாங்கள் ஊருக்கு தான் கிளம்பியிருக்கோம். திடீர்னு தாங்க கிளம்பணும், அதனால தான் எதுவுமே அப்டேட் பண்ண முடியல. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்காக தான் கிளம்பியிருக்கோம். ரயான் வந்து ரொம்ப ஆர்வமாக பேசிகிட்டு இருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு பல்லு ஆட ஆரம்பிச்சிருக்குங்க. அது அவனுக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அதுதாங்க சொல்லிகிட்டு இருக்கான், வேறு ஒன்றும் இல்லை.
ரயான் எங்க வந்திருக்க? எங்க வந்திருக்க? யார் கடைக்கு வந்திருக்க?
हाइट एम एक्सएल को एल तुझे हाइट लेंथ है एक्सएल बड़ा होगा तुझे कैसा है देखना
யார் கடைக்கு வந்திருக்க? ஆ தெரியலையா?
आपको लूज है अभी। ये पेन के देखिए
நான் தான் இப்போதைக்கு கேமராமேன்.
पकड़ तो भी फिटिंग है लेंथ ओके क्या तुझे हाइट
எங்க வந்திருக்க சொல்லு ரயான். தெரியல. தெரியலையா? இப்போ நம்ம
तो पानी में डालते स्लिप होगा फिर
அத்தை கடைக்கு வந்திருக்கோம். என்னது அத்தை கடைக்கு வந்திருக்கோம்.
शोल्डर उतरता नहीं शोल्डर नाको लूज है पकड़ के मारे
என்ன பாக்குற ரயான்?
ஹாய், எங்கே வந்திருக்கீங்க?
ஹாய். எல்லாமே ரப்பர்.
நாங்கள் ஊருக்கு வந்திருக்கோம்.
ஊருக்கு
எந்த ஊருக்கு?
அக்கணும்
நாங்கள் வந்தது ஒரு பிளானோட. பிளான் என்னாச்சு?
சொப்ப சொதப்பிடுச்சு.
சொதப்பிடுச்சு. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன பண்றீங்க?
இப்ப நாங்க கடையில இருக்கோம். புப்புவா புப்புவா ஏன் இது
கடையில் இருக்கோம். என்ன வாங்கியிருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அப்புறம் பார்க்கலாம்.
उधर का लाइट तो भी ऑन में है
ரேன், ஒன்றுதான் கேட்குறாங்க எல்லாரும், எப்படி வா.
भाभी वो देखो भाभी पीछे।
நாங்கள் இப்போது ஒரு டெக்ஸ்டைல்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. இங்கே கேம்லாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன கேம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னும் பார்க்கலாம். பசங்களும் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க விளையாடுறதும் பார்க்கலாம்.
இப்போ லைட்டா ஒரிஜினல போடு மாமே.
நான் தாங்க ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டிக்கு நிற்க வச்சுட்டு இந்த கூடையில் இருக்கிற பால் வந்து எம்டி கூடையில் வந்து ஃபில் பண்ணணும். அதுதான் கேம். இதில் தான் நான் வந்து அவுட் ஆகிட்டேன். எப்படி அவுட் ஆனேன் அப்படின்னு பாருங்கள். இந்த கேம் விளையாடும் போது தாங்க கொஞ்சம் நர்வஸ் ஆகிடுச்சு. இந்த பால் எடுத்து நான் கூடையில் போடுறதுக்கு கீழே போட்டுட்டேன். அப்போ தான் அவுட் ஆகிட்டேன். ஓகே, ட்ரை பண்ணிட்டோம், அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ அஸ்மா வந்து ட்ரை பண்ண போகிறா, எப்படி விளையாடுறா அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு கேமுங்க. இந்த மாதிரி கப்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஃபைனல் கப் மேலே பால் வச்சுருவாங்க. அந்த பால் விழாமல் ஒரு ஒரு கப்பாக நம்ம ஃபோல்டு பண்ணிகிட்டே வரணும். அதுதான் ஃபஸ்ட்டு கேமு. இப்போ பாருங்கள் அஸ்மா எப்படி விளையாடுறா அப்படின்னு.
இந்த மாதிரிலாம் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா அஸ்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கேம் வந்து அஸ்மா வின் பண்ணிட்டா. நெக்ஸ்ட்டு கேம் தாங்க அவளுக்கு வரவே இல்லை. எப்படின்னா கலங்கா விளையாடுவோம்ல அதே மாதிரி டைப் தான். ஆனால் வந்து அவளுக்கு விளையாட தெரியல, ஏன்னா அவளுக்கு பழக்கம் கிடையாது. அதனால் வந்து அதை விட்டுட்டாங்க. இப்போ ரயான் தான் வந்து ட்ரை பண்ண போகிறா. நிச்சயமாகவே ரயான் வந்து ட்ரை பண்ணதுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணுங்க. நிச்சயமாகவே சூப்பராக விளையாடி இருந்தான் அவனும். நீங்களே பாருங்கள். இது வரைக்கும் சூப்பராக விளையாடிட்டே வந்தாங்க. இந்த டைமில் தான் கொஞ்சம் ஷிவர் ஆகிட்டான். அந்த கப் வந்து உள்ளே போயிடுச்சு. அப்போ வந்து விளையாடலாமா இல்லையா அவனுக்கு தெரியல. அப்போ தான் பால் வந்து கீழே விழுந்துடுச்சு. பரவாயில்ல, ரொம்பவே நல்லா ட்ரை பண்ணாங்க. ஹாய் கைஸ், எங்கே சுற்றினாலும் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். வந்தாச்சுங்க வீட்டுக்கு. காலையில் வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்காக தான் சமைச்சிட்ருக்கேன். ஒரு அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கேன், இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு தாங்க செஞ்சிட்ருக்கேன். நமக்கு அர்ஜென்ட்க்கு ஞாபகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி தொக்கு தான். அதுதான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். டூ டேஸாக நம்ம வீட்டில் இல்லை, அதனால் எந்த வெஜிடபிளுமே இல்லைங்க. அதனால் இந்த தக்காளி தொக்கு தான் வச்சு அனுப்ப போகிறேன். வெஜிடபிள் வந்து நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ லன்ச் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சேமியா செய்யலாம் அப்படின்னு தாங்க இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இனிமேல் தான் செய்யணும். சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஓகே, பசங்க வந்துட்ட அப்புறம் ரெடி ஆகிட்ட அப்புறம் உங்களை பார்க்குறேன். ஹாய், வழக்கம் போல் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். ஆமாம் தானே அஸ்மா? த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். ரயான் கூட ரெடி ஆகிட்டான் பாருங்கள். சமத்து புள்ள, வெரி குட் குட் பாய்ங்க. அவன் அப்படி தான் சொல்லுவான், போக மாட்டேன் போக மாட்டேன் நானா கிளம்பிடுவான். அதான் அவன்கிட்ட இருக்கிற ப்ளஸ். நல்லா படிக்கிற பையனாச்சு, எப்படி போகாமல் இருப்பான்?
அவன் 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 போக மாட்டான், நீங்க தான் அனுப்பிச்சிடுவீங்க.
அதான் அப்படி தான் அனுப்பணும். நல்ல பிள்ளைங்களாம் போயிடுவாங்க. அனுப்பிடா கூட ஒரு சிலர் போகவே மாட்டாங்க தெரியுமா, அடமெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் ரயான் வந்து அப்படி இல்லைங்க. Very good Rayan. ஆமாம் தானே ரயான்? ஆ, கிளம்பிட்டோம். நாங்கள் எதுக்கு வந்து ஊருக்கு போனோம், எதுக்கு வந்தோம் அப்படின்லாம் ஈவினிங் வந்து பேசுகிறோம், சரியா? சரி ரயான், ஈவினிங் வந்து பேசலாம் எல்லார்கிட்டையும். மண்டே ஃபுல்லாக எங்கள் வீடியோ வேறு வந்திருக்காது, சண்டே ஸ்பெஷல் கூட வந்திருக்காது. இன்றைக்கி கண்டிப்பாக வந்து வீடியோ வந்துடும்.
உங்களுக்கு என்ன லஞ்சு?
ஓகே, இன்றைக்கி என்ன லஞ்சு? தக்காளி சாதம், தக்காளி சட்னி. தக்காளி சட்னியில் சாப்பாடு கலந்து வச்சுருக்கேன். ஓகே, க்ளீனாக சாப்பிட்ருங்க.
எதுவுமே வெஜிடபிள்ஸ் இல்லை இன்றைக்கி. ஜாலி தான் ரெண்டு பேருக்குமே. ஓகே, நாங்கள் இப்போ ஸ்கூலுக்கு கிளம்புறோம். ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ஸ்கூலுக்கு போயிடணும். ஓகே, போகலாமா? சொல்லிவிடுங்க எல்லாருக்கும், ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
ஸ்கூல் போயிட்டு வரோம்.
Bye. Hi
hi
hi. Three டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வந்தீங்க, எப்படி இருந்துச்சு? ஓகேவா? ஓகே, நல்லா தான் இருந்துச்சா? ஹாய் ரயான்.
ஹாய்.
ரயானுக்கு வந்து என்ன பிரச்சனை?
ஜுரம் அடிக்குது.
ரயானுக்கு வந்து லைட்டாக ஃபீவராக இருக்குது, தலை வேற வலிக்குதான், ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், லைட்டாக இருக்குது. ஓகே, நல்லா ஆகிடும். எழுந்துடு, எழுந்து விளையாடிட்டு ஜாலியாக இரு, அப்போ தான் நல்லா ஆகும். பட்டுட்டே இருந்தால் அதிகமாக தான் ஆகும். சரி, நாங்கள் எங்கே போயிருந்தோம்? டூ டேஸு டூ டேஸ் வீட்டில் இல்லை. ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும். அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போக முடிஞ்சுதா நம்மளால்?
முடியாது.
முடியல. முடியாது இல்லை, முடியல. இங்கேருந்து ஆர்வமாக கிளம்பி போயிட்டு அங்கே போய் தூங்கிட்டோம். ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டோம், ஃபங்க்ஷனுக்கு போகல. அதனால் ஒரு நாள் அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுநாள் நைட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதாங்க நடந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. போன இடத்துல எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பல கேம்ஸ்லாம் விளையாடிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஆமாம் தானேம்மா? நல்லா இருந்துச்சா கேம் விளையாடினி? நல்லா இருந்துச்சா? என்னென்ன கேம் கேம்லாம் விளையாடினேன்
அந்த கப்புக்கு மட்டும்தான் இல்லை, நான் அது வரவே மாட்டேன்.
நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன்.
இப்படி எடுத்து வரவே மாட்டேங்குது. எல்லாமே
ரயான் கூட விளையாடி இருந்தான்.
ஒரு ஒரே ஒரு எத்து அப்படியே கேட்ச் பிடிச்சிக்கணும், இன்னொரு எத்து கேட்ச் பிடிச்சிக்கணும், இன்னொரு இன்னொரு வந்து கேட்ச் பிடிச்சோம்.
ம், அது கல்லங்கா மாதிரி விளையாடுறதுல தான் அஸ்மா வந்து அவுட் ஆயிட்டா.
எனக்கு தெரியாது அந்த கலங்கா.
அப்புறம்
கல்லங்காலாம் நாங்கள் சின்ன வயசில் நிறைய விளையாடி இருக்கோம் தெரியுமா?
அப்புறம் வந்து எல்லாமே எடுத்துட்டோம். அப்புறம் எடுத்து எல்லாமே தூக்கி போட்டு இப்படி பிடிக்கணும்.
ஆமாம், அஞ்சுமே நிற்கணும், இல்லைன்னா ரெண்டு இல்லைன்னா நாலு அந்த மாதிரி நிற்கணும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிக் கேம் கொடுத்துட்டாங்க, அதனாலே அதுலேயே அவுட் ஆகிட்டேன் நான். இல்லை லாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நர்வஸ் இல்லாமல் விளையாடி இருப்பேன்.
ஆஹா, நான் அதை விளையாடி இருப்பேன். ஃபர்ஸ்ட் எனக்கு அதே குத்திருந்தா அப்படியே எடுத்து ஒரே கையில ரெண்டு பால் எடுத்து போட்டுருப்பேன்.
அப்படி போடக்கூடாது, ஒரு ஒரு முறை ஒரு பால் தான் போடணும்.
அப்படியே திரும்பி திரும்பி போட்டுருப்பேன்.
அது சான்ஸ் ரொம்ப கம்மி தான். அது ஒரு ஸ்டிக், அது ஸ்டிக்கு நிற்கிற வரைக்கும் ஒரு பால் போட்டுடணும், அதுக்கப்புறம் இன்னொரு பால் போடணும். அதே மாதிரி நிற்க வச்சு நிற்க வச்சு அது கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே எனக்கு அந்த கேம் கொடுத்துட்டாங்க, அதுலேயே நான் அவுட் ஆகிட்டேங்க. நானும் விளையாடினேன். அது வந்து அஸ்மாக்கு வீடியோ எடுக்க சொன்னேன், அவளுக்கு தெரியவே இல்லை, எடுக்கவே இல்லை. சரி ஓகே, பசங்க விளையாடினதாவது நான் எடுத்துட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரயானுக்கு வந்து சீக்கிரமாக நல்லா ஆயிடணும். ஒரே நாளில் நல்லா ஆகிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பணும். Okay done, பாய்.
நாளைக்கு ஸ்கூல் போக வேண்டாம், நாளைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு வந்து தோசை.
ஓகே பாய் சொல்லுங்கள். அப்படிலாம் இல்லை, நல்ல புள்ள போயிடுவார்.
பாய்.
பாய்.